ஒரு பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர் ஜி ஆர் சுவாமிநாதன் அப்படின்றதுனாலதான் அவர் வந்து குறிவைக்கப்படுகிறார், அவர் வந்து இந்த மாதிரி தாக்கப்படுகிறார்ன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பேசப்பட்டுச்சு.
ஜட்ஜுக்கே வந்து ஒரு பிராமணனா இருந்தா ஜட்ஜி கூட அவமானம் தான் படணும், அவமானம் தான் படணும், அசிங்கம் தான் படணும். நீங்க பிராமணனுக்கு தான் சப்போர்ட் பண்றீங்க, பிராமணனுக்கு தான் வந்து கேஸை வாதாடுறீங்க, அவங்களுக்கு ரீதியா பிராமணன் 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 அடிக்கணும், பிராமணனை பூனல் இருக்கணும், பிராமணனை வந்து அசிங்கப்படுத்தணும். ஜட்ஜா இருந்தாலும் சரி, ஒரு பெரிய இன்ஸ்பெக்டரா இருந்தாலும், டிஜிபியா இருந்தாலும் சரி, பிராமணனா இருந்தானா அவனை நீ பிராமணனுக்கு தான் சப்போர்ட் பண்றேங்கிற மாதிரி ஒரு கேள்விதான் வருது. உயர்ந்த ஜாதி தானே நாங்க கேட்டோன்னே எங்களுக்கு வந்து சீட் கொடுத்துறாங்களா காலேஜ்ல? எங்க வீட்டு பொண்ணுக்கோ எங்க வீட்டு பையனுக்கோ இல்ல யாருக்காவது ஒரு சீட் கிடைச்சிருமா? இல்ல கவர்மெண்ட்ல எங்களுக்கு வேலை கிடைச்சிருமா? எங்களுக்கு எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஆனா அந்த காலத்துல ஜட்ஜா இருந்தாங்க.
ஏன்னா அவங்க இந்துத்துவ கொள்கைகளை கொண்டுதானே நாடாளுறாங்க பிஜேபி.
யாரு கிடையாது. இந்துக்கள்னா என்ன, பிராமணன்னா என்ன, பிராமணனுக்கும் இந்துக்களுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நான் கேட்க முடியுமா? இன்னொரு கேள்வியும் இருக்கு. பிராமணன் பைய தூக்கிட்டு காசி யாத்திரை மாதிரி வந்தவன், காசி யாத்திரைன்னா யாத்திரையா வந்தவன் தான் பிராமணன் அப்படிங்கிற ஒரு பேரும் இருக்கு. என்னன்னா எங்களுக்கு ஒரு ஒரு ஜாதினா அந்த ஜாதிக்கு ஒரு பேர் இருக்கும். எங்களுக்கு எவ்வளவு பேர் தெரியுமா?
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அகில பாரத மக்கள் கட்சியின் தென் சென்னை மாவட்ட தலைவர் திரு ஸ்ரீராம் குருஜி அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
பிராமணர்களுக்கு எதிரான கருத்துக்கள் வந்து தமிழகத்துல அதிகரிச்சிருக்கிறதா இப்போ தற்சமயம் ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. எதனால இந்த தகவல்கள் பேசப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, உயர் நீதிமன்ற நீதிபதியா இருக்கக்கூடிய திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் அவர் வந்து பிராமணர்களுக்கு ஆதரவான தீர்ப்பை வழங்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள் வந்து உச்ச நீதிமன்றத்துல ஒரு மனு கொடுத்திருக்காரு. இந்த விஷயம் பூதாகரமா வெடிச்சதுல இருந்தே ஒரு பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர் ஜி ஆர் சுவாமிநாதன் அப்படின்றதுனாலதான் அவர் வந்து குறிவைக்கப்படுகிறார், அவர் வந்து இந்த மாதிரி தாக்கப்படுகிறார்ன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பேசப்பட்டுச்சு. ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதிக்கு இப்படி ஒரு நிலைமைனா ஒரு சாமானிய பிராமணர்களோட நிலை என்ன அப்படின்னு குறித்து பகிர்ந்துக்கோங்க.
சாமான்யமான இருக்கிற பிராமணனுக்கு ஆல்ரெடி இப்ப நீங்க சொல்லிட்டீங்கல்ல, ஒரு ஜட்ஜுக்கே வந்து ஒரு பிராமணனா இருந்தா ஜட்ஜி கூட அவமானம் தான் படணும், அவமானம் தான் படணும், அசிங்கம் தான் படணும். நீங்க பிராமணனுக்கு தான் சப்போர்ட் பண்றீங்க, பிராமணனுக்கு தான் வந்து கேஸை வாதாடுறீங்க, அவங்களுக்கு ரீதியா நீங்க அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு போறீங்கிற ஒரு விஷயம் நீங்க சொல்ற போது அது உண்மைதானே இல்ல? அவங்க ஜட்ஜா இருந்தாலும் ஒரு அடிமட்டத்துல இருக்கிற பிராமணனா இருந்தாலும் எங்களுக்கு இதே நிலைமை தான் தொடர்ந்துட்டு இருக்கு. எங்களை ஒரு கருவியா தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படின்னா, ஒரு பிராமணனை கையில தூக்கிட்டோம்னா நம்ம வந்து ஒரு உயர்ந்த ஜாதின்னு எங்களை சொல்றாங்க. உயர்ந்த ஜாதிங்கிற அவங்க யாரும் பார்க்கல. நாங்கன்னா உயர்ந்த ஜாதியில இருக்கோமா, நாங்களும் வந்து ஆஹ் தினக்கூலி மாதிரி தினமும் ஒரு ஹோமத்தை பண்ணி ஒரு பூஜையை பண்ணி எல்லாம் பண்ணாதான் எங்களுக்கு வந்து வருமானம். அந்த மாதிரி ஒரு ஒரு நிலைமையில நாங்க இருக்கிற போது உயர்ந்த ஜாதி உயர்ந்த ஜாதின்னு எங்களை தூக்கிக்கிட்டே இருக்கிறது அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் போல இருக்கு. அதனால அவங்களுக்கு ஏதோ அவங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியாது. ஒரு பிராமணன் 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 அடிக்கணும், பிராமணனை பூனல் இருக்கணும், பிராமணனை வந்து அசிங்கப்படுத்தணும். ஜட்ஜா இருந்தாலும் சரி, ஒரு பெரிய இன்ஸ்பெக்டரா இருந்தாலும் டிஜிபியா இருந்தாலும் சரி, பிராமணனா இருந்தானா அவனை நீ பிராமணன் தான் சப்போர்ட் பண்றேங்கிற மாதிரி ஒரு கேள்வி தான் வருது. அந்த மாதிரி கேள்வி வரும்போது நாங்க கேட்கறத ஒரு கவர்மெண்ட் கொடுத்துறாதுல்ல. நாங்க பத்து சதவீத இட ஒதுக்கீடு கேட்கிறோம், மூணு சதவீதம் நாங்க இருக்கோம். மூணு சதவீதத்துக்கு எதுக்கு பத்து சதவீத இட ஒதுக்கீடுங்கிறீங்க? அப்படி நாங்க வரும்போது எங்க பிராமண குலத்திலேயே ஒரு நாலு விதமான ஒரு பிராமணர்கள் இருக்காங்க. நான் முன்னாடியே பேசின மாதிரி திருச்செந்தூர்ல இருக்கிற முக்கணி அப்படி இருக்காங்க, ஸ்மார்த்தர், வைஷ்ணவர். வைஷ்ணவர்லயே ரெண்டு விதம் இருக்கு, ஸ்மார்த்தர்லயே ஒரு ரெண்டு விதம் இருக்கு. கோபி சந்தனம் இட்டுக்கிறவங்களும் ஒண்ணு இருக்காங்க, அந்த வடமா தென்கலை வடகலை அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. அப்படிங்கிற போது நாங்க இருக்கிறதுமே மூணு சதவீத சதவீதம் பேர் தான். ஆனா இந்த மூணு சதவீதம் பேரை வச்சு எவ்வளோலாம் அடிக்க முடியுமோ அவ்வளோ அடிச்சிட்டு இருக்காங்க. நாங்க பத்து சதவீத இட ஒதுக்கீடு நம்ம கவர்மெண்ட்டை கேட்கிறோம், நம்ம கொடுத்துட முடியுமா? ஸ்கூலுக்கு எங்களுக்கு சீட்டு, நான் பிராமணன் தானே, உயர்ந்த ஜாதி தானே, நாங்க கேட்டோன்னே எங்களுக்கு வந்து சீட் கொடுத்துறாங்களா காலேஜ்ல? எங்க வீட்டு பொண்ணுக்கோ எங்க வீட்டு பையனுக்கோ இல்ல யாருக்காவது ஒரு சீட் கிடைச்சிருமா? இல்ல கவர்மெண்ட்ல எங்களுக்கு வேலை கிடைச்சிருமா? எங்களுக்குலாம் ஒண்ணுமே கிடையாது. ஆனா அந்த காலத்துல ஜட்ஜா இருந்தாங்க, அந்த வக்கீலா இருந்தாங்க, குமாஸ்தாவா இருந்தாங்க, ஒரு கணக்கு பிள்ளையா இருந்தாங்க. அதனால ஏன் எங்களை யூஸ் பண்ணி, அப்போட எங்களை யூஸ் தான் பண்ணிட்டாங்க. ராஜா காலத்துல இருந்து எங்களை யூஸ் தான் பண்ணிட்டாங்க. இவங்களுக்கு மூளை ஜாஸ்தி, இவனை வச்சு என்ன வேணா பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி என்ன எங்களை வச்சு யூஸ் பண்ணிக்கிறாங்களே தவிர எங்களுக்கு ஒரு ச ஒரு ஒரு இடஒதுக்கீடை கொடுத்து எங்களுக்கு கேட்டது ஏதாவது கொடுத்து, எங்களுக்கு கோயிலுக்கு போறோம், கோயிலுக்கு போனா இப்ப நாங்களுமே கோயிலுக்கு போறோம்னா எங்களுக்குமே வந்து நூறு ரூபா டிக்கெட் தான். அந்த கவர்மெண்ட் என்ன விதிக்குதோ அந்த டிக்கெட்டை கொடுத்து தான் நாங்க போறோம். நாங்க பிராமண, நான் உயர்ந்த ஜாதி அப்படின்னு சொல்லிட்டு நாங்க உள்ள கியூல எல்லாம் நிக்காம நேரா போய் ஸ்பெஷல் தரிசனம் நாங்க பண்ணல. நாங்களும் நூறு ரூபா டிக்கெட் வாங்குறோம், ஐநூறு ரூபா டிக்கெட் ஐநூறு. எங்களுக்கு வேண்டியதுன்னா சுவாமி பார்க்கணும். நாங்க பிராமணனா இருந்தானே யாரா இருந்தானே எங்களுக்கு வேண்டி சாமி பார்க்கணும். நான் கோயிலுக்கு வந்து அப்படிதான் நாங்களால போகக்கூடிய சூழ்நிலை இருக்கு. எங்களால வந்து பிரச்சனை இல்லை. ஆனா என்னை வச்சு எங்களை பிராமண சமூகத்தை வச்சு பிரச்சனை பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஜட்ஜிக்கே அந்த நிலைமைனா எங்களெல்லாம் இப்ப என்ன சொல்லுவீங்க?
ஏன்னா இதற்கெல்லாம் காரணம் வந்து பாத்தீங்கன்னா பிராமணர்கள் பட்டியல் சமூக மக்களையும் சரி இல்ல மற்ற சாதியினரையும் பார்க்கக்கூடிய அந்த விதங்கள் தான் அவங்க மேல நடக்கக்கூடிய அந்த அடக்குமுறைகளுக்கு காரணம் சொல்லப்படுது.
கிடையாது. எந்த ஜாதியும் பிராமணனுக்கு எதிர் எதிர்ப்பு கிடையாது. பிராமணன் எந்த ஜாதிக்கும் எதிர்ப்பு கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். நாங்க இப்போ சமீபமா சமீபமா ஒரு எல்லா ஜாதிகளோடும் பேசிட்டு இருக்கோம், எல்லா சமூகத்தோடையும் ஒன்று போக போறோம், எல்லா சங்கமும் சேர போது நாங்க சேர்ந்து இருக்கிறதுக்கு வேண்டிய விஷயங்களை ப்ராசஸ் அகில பாரத மக்கள் கட்சி ராமநாதன் ஜியும் பாபு பரமேஸ்வரன் ஜியும் பண்றதுக்கு வேண்டிய வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம என்னன்னா எல்லா சமூகமும் ஒண்ணு, பறையன், சூத்ரன், ஆஹ் சத்திரியன், முதலியார், ஆஹ் வன்னியர், அதுக்கப்புறம் வந்து கோனார், அப்படிலாம் நிறைய ஜாதிகள் இருக்குல்ல. அந்த ஜாதிகள்லாம் நாங்க என்னைக்குமே எதிர்க்கல, எதுக்கும் இல்லை, எதுவும் பண்ணல. எங்க எல்லாரும் எங்களுக்கு வேணும்னு நாங்க நினைக்கிறோம், அவங்களும் எங்களை வேணும்னு நினைக்கிறாங்க. இப்போ ஒரு ஒரு ஆலோசனை சொல்றதுக்கு ஒரு பிராமண சமூகத்துல இருந்து ஒருத்தரை கூப்பிட்டுக்கிறாங்க அப்படிங்கிற போது, ஆனா அவர் வெளியிலே தெரிய மாட்டார். அவரை வந்து எப்படின்னா ஒன்லி ஆலோசகரா மட்டும் யூஸ் பண்ணுவாங்க. இங்க எல்லா கட்சியிலையும் ஒரு ஆலோசகர் ஒரு பிராமணனா இருக்கார். திருமாவளவன் இருக்கார் இல்லையா ஐயா, அவரோட கட்சியிலையும் ஒரு பிராமணன் இருக்கார், ஒரு ஐயங்கார். நீங்க நல்லா பார்த்து ஒரு சட்டை சொட்டை வரைஞ்சிருக்கும், அவர் வந்து திருமாவளவன் சப்போர்ட்டர் தான். சப்போர்ட்டர் மீன்ஸ் அவர் ஆலோசகரா இருக்கார். திமுகலையுமே ஒரு ஆலோசகர் ஒரு பிராமணன் தான் இருக்கான். சீமான் அவரை வச்சிருக்கீங்க இல்லையா, அவரோட கட்சியிலுமே ஒரு பிராமணன் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருப்பாங்க. ஓகேங்களா? பிஜேபி நீங்க முத்திரையை கொடுத்துருக்கீங்க, பிஜேபி வந்து பிராமணனுக்கு மட்டும்தான் சொத்து, பிராமணனுக்கு மட்டும்தான் எல்லாமே.
ஏன்னா அவங்க இந்துத்துவ கொள்கைகளை கொண்டுதானே நாடாளுறாங்க பிஜேபி.
யாரு கிடையாது. இந்துக்கள்னா என்ன, பிராமணன்னா என்ன, பிராமணனுக்கும் இந்துக்களுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நான் கேட்க முடியுமா? இந்துக்களும் பிராமணனும் ஒண்ணு, பறையனும் இந்துக்களும் ஒண்ணு, நான் பிராமினும் இந்துக்களும் ஒண்ணுதான் நம்ம பேசுறோம். அப்ப ஏன் எங்களை பிரிச்சு பேசுறீங்க? எங்களுக்கு மட்டும் ஏன் உயர்ந்த ஜாதிங்கிறீங்க? நான் இருக்கிறது மூணு சதவீத மக்கள். இந்த மூணு சதவீத மக்கள் இன்னும் கொஞ்ச நாள் இங்க இருப்பாங்களான்னு தெரியாது. பிராமணர்கள் எல்லாமே சொல்றேன், இன்னும் நாடு விட்டு நாடு போயிட வேண்டியதான். ஏன்னா எங்களை அடிச்சு துரத்தாத ஒரு நிலைதான். எப்படி வந்து இப்ப இருக்கிற அட் பர்சன்ட் இருக்கிற ஒரு நியூஸ் என்ன, தூய்மை பணியாளர் அவங்க எல்லாம் எல்லாம் ரோட்ல ப்ரொடெஸ்ட் பண்றாங்க. அவங்களுக்கு ஒரு நிலைமை, எனக்கு கவர்மெண்ட்ல இருந்து நிரந்தர பணி வேணும் அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அவங்களுக்கு என்ன ஆச்சு? அதே கவர்மெண்ட், அந்த கவர்மெண்டோட தொகுதி தான், ஸ்டாலின் அவர்கள் தொகுதி தான். அவங்க வந்து என்ன ஒரு நல்லது பண்ணிட்டாங்க? இன்னைக்கு அவங்களே கஷ்டப்படுற போது நாங்களாம் எங்க ஒண்ணுமே கிடையாது. அவங்களே கஷ்டப்படும் போது, அவங்களுக்கே அந்த நிலைமை போது பிராமணன் ஒரு பேச்சே வரக்கூடாதுன்னு தான் சொல்றேன். பிராமணன் என்ன, நாங்க வந்து எல்லா நாங்களும் தான் அந்த ப்ரொடெஸ்ட் போயிருக்கோம். எங்க அகில பாரத மக்கள் கட்சி ஆஹ் உறுப்பினர் எல்லாரும் அங்க போய் சப்போர்ட் பண்ணிருக்காங்க. நாங்க வந்து எல்லா கட்சினாரும் வீடியோல பேட்டி கொடுத்தாங்க, நாங்க பேட்டி கொடுக்கலையே, எங்களுக்கு அவசியம் இல்லை. எங்களுக்கு வேண்டியது என்னன்னா அவங்களை என்ன நல்லது பண்ணணும், என்ன ஒரு விஷயம் நடக்கணும், அதுக்காக வேண்டி எங்க அகில பாரத மக்கள் கட்சி ரூபமாவும் ஒரு கேஸ் போட்டிருக்கோம், அவங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு. அதே மாதிரிதான் பிராமணர்கள்னா ஒரு உயர்ந்த ஜாதின்னு நீங்க சொல்றீங்க, சந்தோஷப்பட்டுக்கிறோம். பிராமணர்கள் உயர்ந்த ஜாதி உயர்ந்த ஜாதி இங்க சொல்ல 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 எங்களுக்கு என்ன நடக்குது?
ஒரு பெரிய மரியாதை தான் இருக்கு. நீங்க உயர்ந்த ஜாதி நீங்களே சொல்லும் போது நாங்க ஏன் அதை தவிர்க்கணுங்கிற, நாங்க உயர்ந்த ஜாதின்னு நீங்க சொல்லிட்டே இருக்கோம். ஆதி காலத்துல இருந்து எங்களை உயர்ந்த ஜாதின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு கேள்வியும் இருக்கு, பிராமணன் பைய தூக்கிட்டு காசி யாத்திரை மாதிரி வந்தவன், காசி யாத்திரைன்னா யாத்திரையா வந்தவன் தான் பிராமணன் அப்படிங்கிற ஒரு பேரும் இருக்கு. என்னன்னா எங்களுக்கு ஒரு ஒரு ஜாதினா அந்த ஜாதிக்கு ஒரு பேர் இருக்கும். எங்களுக்கு எவ்வளவு பேர் தெரியுமா? பிராமணன் உண்மையான பேர், பாப்பான்னு ஒரு பேர் இருக்கு, மாமிங்கிறான், வாங்கோ போங்கோங்கிற லெவலுக்கு. ஓ ஒரு படத்திலேயே வந்து எங்களை அசிங்கப்படுத்தி எடுக்கிற படமும் நிறைய இருக்கு. ஏ ஒன்ல இருந்து ஆரம்பிச்சு ஏ ஒன்னு பாக்யராஜ் இருக்குல்ல, அவரோட படம் பஞ்சபாத்திரம், அவர் அந்த ஒரு இது அப்பயே நாங்கெல்லாம் கேஸ் போட்டுக்கணும், எங்க பெரியவங்க எல்லாம் கேஸ் போட்டுக்கணும். இப்ப நான் இளைஞரா இருக்கோம், எங்களுக்கு எல்லாம் தாங்க முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. நாங்கெல்லாம் எவ்வளவு நாள் அடி வாங்கிட்டு இருக்கு. பாப்பான் பாப்பான்னு சொல்றீங்க, பிராமணர்களுக்கு உயர்ந்த ஜாதிங்கிறீங்க, எதாவது வந்து நம்மள ட்விஸ்ட் பண்ணி இந்த பிராமணனை வந்து வெளியில வர வச்சுட்டாங்க. இனிமேட்டு வெளியில தான் வந்தானும் தான் உட்காந்துருக்கோம். இந்த மாதிரி ஒரு பத்து இடத்துல சொல்லிட்டு இருக்கோம். நம்மளால முடிஞ்சது பிராமணர்களுக்கு மட்டும் இல்ல, எல்லா ஜாதிகளும் ஒண்ணுதான், பிராமணருக்கும் ஒரு ஜாதி, அவ்வளவுதான். எங்க ஜாதியில நாங்க பிராமணனா இருக்கோம், நீங்க சூத்திரனா இருங்க, பறையனா இருங்க, என்னவனா இருங்க, நாங்க எல்லாம் ஒண்ணும் சேர்ந்து இருக்கலாம் தான் நம்ம இந்த நிமிஷம் வரை நினைச்சுட்டு இருக்கோம்.
பிராமண சமுதாயம் குறித்த பொது பிம்பம் பற்றி நிறைய கருத்துக்களை எங்க கூட நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.